கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்ம பார்த்த செய்தியினுடைய ஒரு சுருக்கம், ஒரு நிமிஷம் வீடியோவை மீண்டும் அது தனியாக வர வேண்டும் என்பதற்காக நாம் அதை மீண்டும் பதிவு செய்கிறோம். குறிப்பாக RC, CSI, பெந்தகோஸ்தே இந்த மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த மூன்றுக்குள்ள வித்தியாசம், கத்தோலிக்க சபை மக்கள் பொட்டு வைத்திருப்பார்கள், CSI சபை மக்கள் பொட்டு வைத்திருக்க மாட்டார்கள். சபை மக்கள் பொட்டு பூ எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன போட்டிருப்பாங்க? லிப்டிக் மட்டும். எல்லாரும் இல்லை, ஆனால் அன்றைக்கி அதிகமான பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, லிப்டிக் போட்டிருப்பாங்க. சரி, இந்த மூணு இப்படி இருந்தால் கூட கத்தோலிக்க சபையில் விக்கிரகாராதனை உண்டு, சபை சிலை வழிபாடு உண்டு. CSI சபையில் சிலுவையை வைத்து வழிபாடு செய்கிறவர்கள் உண்டு. பெந்தகோஸ்தே சபையில் இது ரெண்டும் இல்லைன்னா கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த மூன்று சபையை விட்டு போகாத ஒரு காரியம் விக்கிரக ஆராதனை என்னும் பொருளாசை. இந்த விக்கிரக ஆராதனை என்னங்கிற அந்த பொருளாசை இந்த மூன்று பேரையும் விட்டு, மூன்று சபையை விட்டு இன்னைக்கு வரைக்கும் போகலை. அதில் 100க்கு 99.99 போகலை, புள்ளி ஒரு பாயிண்ட் மட்டும் போயிருக்கு. இந்த புள்ளி ஒரு பாயிண்ட் மட்டும் போனவர்களும் அந்த ஒரு பாயிண்ட் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். எல்லாரும் அல்ல, இருக்கிறார்கள் கொஞ்சம் பேர். உண்மையான கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்து, கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்து வேஷம் போடாமல் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருக்கிறவர்களும் உண்டு. இதை உங்கள் மனதிலே வையுங்கள். இதெல்லாம் மாற வேண்டும், கிறிஸ்தவத்தில் மாற வேண்டும் என்று இதற்காக இந்த செய்தியை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் இதற்காக ஜெபிக்குமாறு கர்த்தருடைய நாமத்தினால கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.